அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸலாத்து வஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, மிகுந்த மரியாதைக்குரிய இஸ்லாமிய மார்க்க அறிஞர் பெருமக்களே, இந்த மதரசாவினுடைய நிர்வாகிகளே, ஆசிரியர்களே, மாணவிகளே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் சங்கையான ஒரு சபையிலே அல்லாஹ் நம்மை எல்லாம் ஒன்று சேர்த்து வைத்திருக்கின்றான். எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா இந்த உலகில் நாம் வாழும் காலம் எல்லாம் அல்லாஹுவிற்கும் அல்லாஹுடைய திருத்தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் முழுமையாக கட்டுப்பட்டு வாழ்வதோடு இந்த சபையிலிருந்து நாம் கலைந்து செல்லும் பொழுது பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர்களாக, நம்முடைய உள்ளங்களிலே நம்மை உருக்கி கொண்டிருக்கின்ற நம்முடைய கவலைகள் சந்தோஷமாக மாற்றப்பட்டவர்களாக, நம்முடைய பிரச்சனைகள் தீர்க்கப்பட்டவர்களாக கலைந்து செல்லக்கூடிய நல்ல பாக்கியத்தையும், குடும்பங்களுக்கு மத்தியிலே அல்லாஹ் சீரான ஒரு ஒற்றுமையை தர வேண்டும், அந்த தன்மையோடு நாம் கலைந்து செல்ல வேண்டும் என்ற பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்னை ஹதீஜா முனவ்வரா அரபு கல்லூரியின் சார்பாக மார்க்க கல்வி விழிப்புணர்வு கூட்டம் குறைவாக இருந்தாலும் கூட அல்லாஹுடைய அருளாலும் வானவர்களின் வருகையினாலும் இந்த சங்கையான சபை மிகவும் சங்கைப்படுத்தப்பட்டிருக்கிறது என்பதை நிச்சயமாக நம்மால் அறிந்து கொள்ள முடியும். எனக்கு முன்னால் பேசிய மார்க்க அறிஞர்கள் கல்வி சம்பந்தமாக அதிகமாக பேசினார்கள். இன்றைய காலத்தை பொறுத்த மட்டிலும் பெண்களுக்கு கல்வி என்பது மிக மிக அவசியம். சமீப காலமாக பெண்கள் மதரசா ஒவ்வொரு ஊரிலும் உருவாகி வரக்கூடிய ஒரு காட்சியை நாம் பார்க்கின்றோம். ஒரு 20 ஆண்டுகளுக்கு முன்னால் பேட்டையில புர்காவை பார்க்கவே முடியாது, பர்தாவை பார்க்கவே முடியாது. இப்ப சமீப காலமாகத்தான் எல்லாருமே பர்தா அணிய ஆரம்பிச்சுட்டாங்க. அது சந்தோஷமான ஒரு விஷயம். ஆனா அதுலயும் ஒரு வேதனை இருக்கு. பர்தா ஏன் அணிகிறோம்னு தெரியாமலே சில பேர் அணிஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. பர்தா ஏன் அணிகிறோம்?
அருமையான பெரியோர்களே, தாய்மார்களே, பர்தா நாம் ஏன் அணிய வேண்டும்? அதுக்கு முன்னால ஆடைகளை ஏன் நாம் அணிய வேண்டும்? அதையே நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். கற்பனையா நான் பேசல, குர்ஆன் ஹதீஸ்ல இருந்து நான் பேசிக் கொண்டிருக்கின்றேன். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சூரத்துல் ஆராஃப்ல 7வது அத்தியாயத்தில் 26வது வசனம் என்று நான் நினைக்கின்றேன். அதில் சொல்கின்றான், யாபனி ஆதம கத் அன்சல்னா அலைக்கும் லிபாசன் யுவாரி சௌஆதிக்கும் வரீஷா. ஆலிம்கள் இருக்கிறாங்க, கேட்டு பாருங்க. மனிதர்களே, உங்களுக்கு நாம் ஆடையை இறக்கி வைத்தோம். மனிதர்கள் மட்டும்தான் ஆடை அணிகிறாங்க. ஆடு மாடு என்னைக்காச்சும் டவுசர் போட்டிருக்கா, ட்ரெஸ் போட்டிருக்குதா? இல்லையே. ஆனா இன்னைக்கு குரங்கு கூட ட்ரெஸ் போட்டிருக்கிறான், நம்மளால தான் ட்ரெஸ் இல்லாம அலைஞ்சிட்டு இருக்கிறான். அப்ப அன்சல்னா அலைக்கும் லிபாசன், ஆடையை நாம் இறக்கி வைத்தோம். ஆடையுடைய நோக்கம் ரெண்டு அல்லாஹ் சொல்லுகின்றார். யுவாரி சௌஆத்திக்கும், அது உங்கள் மானத்தை மறைக்க வேண்டும். வரீஷன், உங்களுக்கு அலங்காரமாக இருக்க வேண்டும். அப்ப மானத்தையும் மறைக்க வேண்டும், அலங்காரமாகவும் இருக்க வேண்டும். அடுத்து அல்லாஹ் தொடர்ந்து பேசுறான், வலிபாசு தக்குவா தாலிக ஹைர். தக்குவா என்னும் ஆடைதான் மிகச்சிறந்தது. அப்ப நாம் அணியக்கூடிய ஆடை இறையச்சத்தை ஏற்படுத்தக்கூடிய ஆடையாக இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த வசனத்திலே சொல்லி காட்டுகின்றார். இப்ப பெண்களை பொறுத்த மட்டிலும் மறைக்க வேண்டிய பகுதி என்ன அப்படின்னா, இந்த முகத்தையும் உள்ளங்கையும் தவிர மற்ற எல்லா பகுதிகளையும் மறைக்க வேண்டும். ஆண்களுக்கு மாபைந்த சுர்ரத்தி ஒரு ருக்குபா என்ற அரபியிலே சொல்வார்கள். தொப்புள்ள இருந்து முட்டுக்கால் வரைக்கும் தான் மறைச்சா போதும். அதை மறைச்சிட்டு தொழுதா போதும், தொழுகை கூடிக்கொள்ளும். ஆண்களை விட பெண்கள் சமுதாயத்தினுடைய கண்களாக மதிக்கப்படுகின்ற காரணத்தினால் கண்களை நாம் எந்த அளவிற்கு பாதுகாப்பான முறையாக நாம் வைத்திருப்போமோ அதுபோன்றுதான் இந்த சமுதாயத்து பெண்களையும் பாதுகாப்பாக வைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஆண்களை விட பெண்களுக்கு மறைக்கப்பட வேண்டிய பகுதிகளை அதிகமாக வைத்திருக்கின்றார். அவர்கள் மறைத்தே ஆக வேண்டும். இப்ப பெண்களை பொறுத்த மட்டிலும் அழகு என்பது வேறு, அலங்காரம் என்பது வேறு. அழகு என்பது என்றால் என்ன? முகத்தையும் உள்ளங்கையும் தவிர மற்ற எல்லாமே அழகில் கட்டுப்படும். இந்த ரெண்டும் தான் அழகில் கட்டுப்படாது. அப்ப நீங்களும் வழங்கியிருப்பீங்க, முகத்தையும் உள்ளங்கையும் தவிர மற்ற அனைத்துமே அழகில் கட்டுப்படும். முடி இருக்குத அழகில் கட்டுப்படும். இன்னைக்கு பெரும்பாலான பெண்களை பாருங்களேன், அழகா பர்தா போட்டிருப்பாங்க, சடை தூக்கி வெளியே போட்டிருப்பாங்க. அப்ப அழகு வெளியே தான் கிடைக்குது. அழகை மறைக்க வேண்டும். அலங்காரத்தையும் கூட அந்நிய ஆண்களுக்கு மத்தியிலே அம்பலப்படுத்துவது கூடாது.
அலங்காரம் என்றால் என்ன? சேலை அணிவது, சுடிதார் போடுவது, நகை அணிவது, தலையில் பூ சூடுவது, அதே நேரத்தில் கையில கால்ல வந்து நகைகள் அணிவது, இதுவெல்லாம் அலங்காரத்தில் கட்டுப்படும். இந்த அலங்காரத்தை கூட கணவனுக்கு முன்னால், பெற்றெடுத்த தந்தைக்கு முன்னால், தனக்கு பிறந்த மகனுக்கு முன்னால், அதே நேரத்தில் கூட பிறந்த அண்ணன் தம்பி, முறைக்கு அண்ணன் தம்பியும் கூட அது இஸ்லாத்துல கூட பிறந்த அண்ணன் தம்பியா இருக்கணும். மாமனாருக்கு முன்னால், கணவன் ஏற்கனவே திருமணம் செய்து அவருக்கு ஒரு ஆண் குழந்தை இருக்கும், அந்த ஆண் குழந்தைக்கு முன்னால், இவர்களுக்கு முன்னால், தன்னை போன்ற பெண்களுக்கு முன்னால் அலங்காரத்தை வெளிப்படுத்தலாம் அப்படின்னு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சூரத்து நூர்ல 24வது அத்தியாயத்திலே சொல்லி காட்டுகின்றார். இவர்கள் அல்லாத மற்றவர்கள் யாருக்கும் முன்னாலும் அலங்காரத்தை வெளிப்படுத்துவது கூடாது. அப்ப அலங்காரத்தை மறைப்பதற்காகத்தான் பர்தா அணியப்படுகிறது. அந்த வேடிக்கை என்ன தெரியுமா? அலங்காரத்தை மறைக்கக்கூடிய பர்தா நீங்க அதுவே அலங்காரமா இருக்கு. அன்னைக்கு பார்த்து ஒரு அம்மா பின்னால கண்ணாடியே வச்சிருக்கு. ஒரு பையன் தலை சீவிக்கிட்டே பின்னால போய்கிட்டு இருக்கிறான் அந்த கண்ணாடியை பார்த்து. அப்ப இந்த பர்தா இடத்துக்கு பூவேலைகள் செய்யப்பட்ட, கற்கள் பதிக்கப்பட்ட அந்த அலங்கார பர்தாவை அணிந்தால் அதை மறைக்கிறதுக்கு 100 பர்தா போடணும். அது அலங்காரமா இருந்தா அதுக்கு ஒரு பர்தா போடணும். அப்ப பர்தாவுடைய நோக்கம் என்ன? அலங்காரத்தை மறைப்பதுதான் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அல் குர்ஆனிலே மிக தெளிவாக சொல்லி காட்டுகின்றார். அதனால பர்தா அணியக்கூடியவர்கள் மார்க்கம், நீங்க கூட கடைகள்ல பாருங்க, அலங்கார பர்தா கிடைக்கும். வருங்காலங்கள் அலங்காரம் இல்லாத பர்தாவே கிடைக்காது போல அப்படிதான் ஆயிடுச்சு. இல்ல அதற்கு சொல்றாங்க, அனுபவப்பட்டவர் அவரு. ரெண்டு கல்யாணம் முடிச்சிருக்கிறார் அவரு. ஒண்ணு இறந்த பின்னால்தான். அதனால அழக வருங்காலங்கள்ல வந்து இஸ்லாம் கூறுகின்ற நாகரிகமான பர்தா கிடைக்குமா என்பது சந்தேகமாகவே இருக்கிறது. அப்ப அந்த அதுல கூட பாருங்க, சில பெண்கள் வந்து டைட்டா அணிகிறாங்க. இஸ்லாத்துல வந்து டைட்டாக அணியலாமா? அங்க அவைகளை வெளிப்படுத்துகின்ற அளவிற்கு அது சில கடையில எப்படி போடுறதுதான் டைட்டான பர்தா கிடைக்கும், இங்கே வாருங்க அப்படின்னு அதை வாங்கி என்ன செய்யறாங்கன்னா அணிந்து கொண்டு பர்தாதான் போட்டிருக்கிறாங்க, தலைவிரி கோலமா போறாங்க. இது என்னத்துக்கு இந்த பர்தாங்கிற பந்தாவா? இது பந்தா, பர்தா கிடையாது. அப்ப நம்ம முறையாக அணிய வேண்டும் என்பதையும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அல் குர்ஆனிலே மிக தெளிவாக சொல்லி காட்டுகின்றார். இன்னொரு செய்தி என்ன அப்படின்னா, இன்னைக்கு பெண்களை பொறுத்த மட்டும் அவங்களுக்கு முடிவில்லாத பிரச்சனை என்ன தெரியுமா? முடி பிரச்சனை தான். இந்த பெண்கள்லாம் சிரிக்கிறத பார்த்தா அப்படிதான் இருக்கும் போல தெரியும். பெண்களுக்கு முடிவில்லாத பிரச்சனை என்ன அப்படின்னா முடி பிரச்சனை. முடி கழியுத ஒரு அம்மா வந்து ஒரு ஆலிம்ஸ்ட போய் கேட்டுச்சான், ஆலிம்சா எனக்கு முடி கழிஞ்சிக்கிட்டே இருக்கு. அந்த அம்மாவுக்கு வயசு என்ன தெரியுமா? வெறும் 65 வயசு தான்.
வெறும் 65 வயசு பெத்தா ஆலிம் சார்ட்ட போய் கேட்குது, முடி கழியுது என்ன செய்யலாம் அப்படின்னு. இன்னொரு அம்மா கேட்டிருக்கு, தலை வாரும்போது நடுவுல வாங்கி எடுக்கவே முடியல, அதுக்கு என்ன துவா போடணும் அப்படின்னு கேட்டிருக்கு. அவரு சொன்னாரா, நீளமா மசாலா ஓதி தராங்க, நீ என்னத்தை ஓதி கிழிச்சிய? அந்த அம்மா கேட்டிருக்கு. இவர் அந்த அம்மா கேட்ட பதில் வராம உடாது போல. உடனே இவரு சொன்னாரா, சூரத்தில் பாத்தியால இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம் வருது, அது 11 தடவை ஓதி உன் தலையில ஊதிக்க போ அப்படின்ட்டார். ஏன் நான் ஓதி என் தலையில நான் ஊத முடியுமா? அது கூட அந்த அம்மாவுக்கு விளங்க மாட்டேங்குது. இந்த ஆயத்தை இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம், நேரான பாதையில எங்க சேர்த்து வைப்பாயாக, அது நேரான வாங்கி தருவாயாக அப்படிங்கிற விளக்கத்தை சொன்ன உடனே அந்த அம்மா சரி பரவாயில்ல, அங்க போய் ஓதி ஊதிக்குருவான் அப்படின்னு அந்த அம்மா இடத்தை விட்டு காலி பண்ணதாக ஒரு ஆணின் பேசுகின்றார். அப்ப முடி என்பது அழகில் கட்டுப்பட்டது, முடியை நாம் மறைத்தே ஆக வேண்டும். பெரும்பாலான இஸ்லாமிய பெண்களை பாருங்க, கல்யாணத்துக்கு போற வரைக்கும் தான் பருதா ஹிஜாபு. அங்க போன உடனே முதல்ல பெட்டிக்குள்ள அதான் ரெண்டும் போகும். ஏன்னா வீடியோல கவர் பண்ணணும்ல, அதுக்காக எல்லாத்தையும் விட்டுட்டு அப்படி தலைவலி போலமா முஸ்லீமா முஸ்லீம் இல்லாத பெண்களாக அடையாளமே தெரியாது. அந்த அளவிற்கு அவர்கள் இருக்கக்கூடிய ஒரு அவலமான சூழல். இந்த மதரசாக்கள் வந்த பின்னால இந்த நிலைமையெல்லாம் இன்றைக்கு மாறிக்கொண்டு வருகிறது என்பதை நாம் எண்ணி பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அருமையான தாய்மார்களே, முடி என்பது அழகில் கட்டுப்படும். முடியை நாம வெளிப்படுத்துவது கூடாது, அது ஹராம். அழகை வெளிப்படுத்துவது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட ஒரு காரியம் அல்ல. அப்துல்லா பின் மசூத் ரலியல்லாஹு அன்ஹுமா புகாரி முஸ்லிம் போன்ற நூல்கள்ல சஹீஹாக பதிவு செய்யப்படுகிறது. அப்துல்லா பின் மசூத் ரலியல்லாஹு அன்ஹுமா இந்த மாதிரி பெண்களுக்கு மத்தியில பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப அவங்க சொன்னாங்க, ஒட்டுமுடி வைக்கக்கூடிய பெண்களையும் ஒட்டுமுடி வைத்து விடக்கூடிய பெண்களையும் புருவ முடியை பிடுங்கக்கூடிய பெண்களையும் பற்களை ரம்பத்தால் ராவக்கூடிய பெண்களையும் அதே நேரத்தில் பச்சை குத்தக்கூடிய பெண்கள், பச்சை குத்த விடக்கூடிய பெண்கள், தன்னுடைய இயற்கையான உடல் அமைப்பை மாற்றிவிடக்கூடிய பெண்களை எல்லாம் அல்லாஹ் சபிப்பானாக அப்படின்னு அப்துல்லா பின் மசூத் ரலியல்லாஹு அன்ஹுமா பெண்களுக்கு மத்தியில சொல்றாங்க. ஒரு அந்த சபையில ஒரு அம்மா, உம்மு அசர் என்ற கோத்திரத்தை சார்ந்த ஒரு அம்மா டக்குன்னு எந்திரிக்கிறாங்க. பெண்கள்லாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அந்த அம்மா கேட்கிறாங்க, அப்துல்லா பின் மசூத் அவர்களே, நான் குர்ஆனை அட்டை டு அட்டை பல முறைகள் நான் படித்திருக்கின்றேன். எப்படி சொல்றாங்க பாருங்க, குர்ஆனை நான் முழுமையாக பல முறைகள் நான் படித்திருக்கின்றேன். எங்காவது ஒரு இடத்துல ஒட்டுமுடி வைக்கக்கூடிய பெண்களே அல்லாஹ் உங்களை சபிப்பான் என்று ஆயத்து இல்லை.
பச்சை குத்தக்கூடிய பெண்களே அல்லாஹ் உங்களை சபிப்பான் அப்படிங்கிற ஆயத்து இல்ல. அல்லாஹ் சபிக்காத ஒருத்தரை நீங்க எப்படி சபிக்கலாம் அப்படின்னு அம்மா கேட்குது. உடனே அப்துல்லா பின் மசூத் ரலியல்லாஹு அன்ஹுமா அந்த அம்மாவை பார்த்து சொன்னாங்க, பரவாயில்ல, நீ குர்ஆன் நல்லா ஆய்வு செய்து தான் ஓதி இருக்கிற, ஆனா ஒரு ஆயத்து உன் கண்ணில் படலையா? ஒமா ஆத்தாக்கும் ஒரு ரசூலு ஃபகுதூஹு வமா நகாக்கும் அன்ஹு ஃபன்தஹு. சூரத்துல் ஹஷர்ல 7வது வசனம் என்று நான் நினைக்கின்றேன். அல்லாஹ்வுடைய தூதர் எதை செய்ய சொன்னாரோ அதை நீங்கள் செய்யுங்கள், எதை செய்யக்கூடாது என்று தடுத்தாரோ அதை நீங்கள் செய்யாதீர்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான்ல. அந்த ரசூல்லா தான் சொல்றாங்க, ஒட்டுமுடி வைக்காதே. ஒட்டுமுடி வைக்கக்கூடிய பழக்கம் சமீப காலமா இல்ல, ஆனா இருக்கு. நான் இஸ்லாமிய சமூகத்துல இன்னும் இருக்கத்தான் செய்யுது. ஒருத்தருக்கு பொண்ணு பார்க்க போயிருக்கிறாங்க, பொண்ணு அழகாதான் இல்ல, ஆனா 6 அடி கூந்தல், கூந்தலுக்கு ஆசைப்பட்டு ஓகே சொல்லிட்டான். கல்யாணமும் முடிஞ்சிட்டு, முடிஞ்சவன மனைவிட்ட கேட்டான், இந்த காலத்துல எப்படி 6 அடி கூந்தல்? நாங்க குடும்பத்தோட தான் குளிப்போம், சீயாக்கா போடுவோம், சாம்பு போடுவோம், விநாயகரும் ஆசிட்டும் தவிர மற்ற எல்லாத்தையும் போட்டு குளிப்போம். குளிச்சுட்டு என்ன செய்வாங்கன்னா, பேர்ல தான் நாங்க காய வைப்போம், ஹீட்டர்ல காய வைப்போம். இவன் அப்படியே வாயை திறந்து கேட்கிறான். அந்த அம்மா தொடர்ந்து சொல்லுது, ராத்திரி படுக்கும்போது கலட்டி ஆணியில மாட்டுவோன்னு இருக்கு. கலட்டி ஆணியில மாட்டுவீங்களா? ஒரு ஒட்டுமுடியை எங்க போய் மாட்ட? ஒட்டுமுடியை பார்த்து ஏமாந்து இருக்கிறான். இப்ப ஒட்டுமுடி வைக்கலாமா மார்க்கத்துல? முஸ்லீம்ல ஒரு ஹதீஸ்ல சஹீஹான ஹதீஸ் பதிவு செய்யப்படுகிறது. ஒரு அம்மா மகளை கூப்பிட்டு வராங்க, யா ரசூலல்லாஹ், என்னுடைய மகள் கல்யாணம் முடிஞ்சிருச்சு, கல்யாணத்துக்கு பின்னால முடியெல்லாம் கழிந்து விட்டது, உதிர்ந்து விட்டது. என்னுடைய மருமகன் வந்து ஒட்டுமுடி வைக்கும்படி என்னுடைய மகளை பார்த்து சொல்லுகின்றார். இப்ப நான் வந்து என் மகன் சொல்லிட்டா, ரசூல்லாட்ட கேட்காம நான் ஒட்டுமுடி வைக்க மாட்டேன்னு சொல்லிட்டான். இப்ப ஒட்டுமுடி வைக்கலாமா வைப்பது கூடாது? ரசூல்லாட்ட வந்து கேட்கிறாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, கூடவே கூடாது, ஒட்டுமுடி வைப்பது கூடாது. உடனே அம்மா போய் கணவர்கிட்ட சொல்றது, கணவரும் ஏற்றுக்கொள்கின்றார். அப்ப எந்த காலகட்டத்திலும் மார்க்கம் தடை செய்தால் அந்த தடையை மீறுவது எந்த பெண்களுக்கும் அழகல்ல, ஆண்களுக்கும் அது அழகு கிடையாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு காரியத்தை வன்மையாக கண்டித்தார்கள் என்று சொன்னால், தடை செய்தார்கள் என்று சொன்னால், அது உலகம் உள்ளளவும் அது ஹராமாகத்தான் இருக்கும். ஒன்றை நாம் விலகி வைத்துக் கொள்ள வேண்டும். பொய் சொல்லவில்லை. ஒட்டுமுடி கடையை விற்கிறாங்களே, அந்த ஒட்டுமுடி எங்க தயாரிக்கிறாங்க? கோவில்கள்ல தர்காக்கள்ல போய் முடிய காணிக்க பண்றாங்க பாருங்க, அந்த முடிதான் திரும்ப கடைக்கு வருது. எவ தலையுள்ள முடியோ, எந்த பரட்ட தலையோ, பேன் பிடிச்ச தலையோ, சொறி பிடிச்ச தலையோ, அந்த தலைமுடியை கொண்டு போய் நம்ம தலையில வச்சா நம்ம தலை சொறி பிடிச்ச தலையா மாறாதுங்கிறதுக்கு என்ன உத்தரவாதம் இருக்கிறது? எந்த காபிரத்தான பெண்ணுடைய தலைமுடி என்று யாருக்கு தெரியும்? அதனால தயவு செய்து அது அசலோ அல்லது தயாரிக்கப்பட்டதோ ஒட்டுமுடி என்பது மார்க்கத்தில் கூடவே கூடாது என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவாக சொல்வார்கள். அடுத்து இந்த இன்னைக்கு இஸ்லாமிய பெண்கள்கிட்ட கல்லூரி படிக்கக்கூடிய பெண்கள் சில ஆலிமாக்களையே நாம பார்க்கிறோம், புருவ முடிய புடுங்குறாங்க. மார்க்கத்துல கூடாதுங்க. புருவ முடிய முழுவதுமா எடுத்துட்டா காவல்துறை கைது பண்ணிடும், அவர் கிரிமினல் குற்றவாளி. அந்த புருவ முடியை நாம எடுத்துட்டா நான் நானாவே இருக்க மாட்டேன், எனக்கு கண்ணாடிக்கு முன்னால நான் தானா நான் சந்தேகப்பட வேண்டியதா இருக்கும். அப்ப புருவ முடிகளை எந்த ஒரு காலகட்டத்திலும் பிடுங்குவது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட காரியம் அல்ல. 1000 ரூபாய் 2000 ரூபாய் கொடுத்து கடையில போய் இந்த முடியை புடிங்கிட்டு வராங்க. இன்னைக்கு சிலர் வீட்டிலே வாங்கி வச்சாச்சு, அப்பப்ப புடிங்கிட்டே தான் இருக்குது, புடுங்காம இருக்கவே முடியாது அவங்களால. தயவு செய்து அந்த ஹராமை நாம் செய்வது கூடாது. கூடாதுன்னு தெரிஞ்ச பின்னால யாராவது செஞ்சா அவங்க தானே செய்யறாங்க அப்படின்னு வாயை பொத்தி அமைதியா இருப்பது கூட. அரபியில ஒரு பழமொழி சொல்லுவாங்க, அசாக்கித்து அனில் ஹக்கி ஷைத்தானில் அகரசுன். சத்தியத்தை அசத்தியத்தை விட்டும் எவர் வாய் பொத்தி அமைதியாக இருப்பாரோ அவர் ஊமை சைத்தான் என்று சொல்வார்கள். அதனால நமக்கு தப்புன்னு தெரிஞ்சா தப்பா இருக்கணும் முதல்ல. குர்ஆன் ஹதீஸின் அடிப்படையில அது தவறாக இருந்தால், தவறு என்று தெரிந்தால் நமக்கு என்ன, அவன் தவறுக்கு அவன் தானே பதில் சொல்ல போறான். அப்ப ரசூல்லா என்னத்துக்கு நம்மளுக்கு? அதை தவறு என்று தெரிந்தால் அதை கண்டிப்பது ஒவ்வொருவருக்கும் கட்டாய கடமை என்பதையும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீனும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொல்வார்கள். மூணாவது செய்தி என்ன அப்படின்னா, பற்களை ரம்பத்தால் ராவக்கூடிய பெண்கள். தெத்து பல்லா இருக்குது, பேச முடியல, தேங்காய் திருவி மாதிரி இருக்குது, சாப்பிட முடியல. இப்ப நம்ம டாக்டர்கிட்ட போய் என்ன செய்யலாம் அப்படின்னா, பல்ல ராவி ஒழுங்கான பல்லா மாத்திக்கலாம். இருக்கிற பல்ல கிளிப்பல்லு மாதிரி புளிப்பல்லு மாதிரி மாத்திர இருக்கிற ரம்பத்தை வச்சு ராவணா அப்படின்னா அல்லாஹ் ராவிடுவான், நம்மளை நரகத்துல தூக்கி போடுவான். சாபத்திற்குரிய காரியம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவாக சொல்வார்கள். அப்ப அந்த இடத்துல மட்டும் லில் ஹுஸ்னிங்கிற வார்த்தையை ரசூலுல்லாஹ் சேர்த்து சொல்லுவாங்க. அழகிற்காக பற்களை ரம்பத்தால் ராவக்கூடிய பெண்கள் அவர்களையும் அல்லாஹ் சபிப்பானாக. இது மூன்றாவது. நாலாவது என்ன அப்படின்னா, இந்த பச்சை குத்துவது. இஸ்லாமியர்கள் ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும், நிச்சயதார்த்தம் முடிஞ்ச உடனேயே மாப்பிள்ளை பேரை ஒண்ணு பச்சையா குத்திக்கிறது.
இந்த இவன் பேரை அவன் குத்திக்கிறது, அந்த அம்மா பேரை இவன் குத்திக்கிறது. கடைசியில நிச்சயதார்த்தம் முடிஞ்ச உடனே போனை வாங்கி சனியனை கையில கொடுத்து பேச வேண்டியதெல்லாம் பேசி அப்புறம் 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 அப்புறங்கிற வார்த்தைக்கு வார்த்தை இல்லாம போயிடும். கல்யாணத்தை முடிச்சு நீ என்னத்த பேச போற? சில வீடுகளை பார்த்தா கல்யாணத்துக்கு முன்னாலே டைவர்ஸ் ஆகிடுது. கல்யாணமே முடியல, உடனே நான் தலாக் போடுறேன். இது எங்க இந்த கூத்தை நம்ம எங்க போய் சொல்ல? அப்ப நாம பச்சை குத்துவது என்பது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட காரியம் அல்ல. நான் கூட ஜும்மால பேசும்போது இதை ரொம்ப வலியுறுத்தி பேசினேன். ஒரு இளைஞன் அழுது கொண்டே வந்தான். அனிம்சா, நான் தெரியாம காலேஜில் படிக்கும் போது பச்சை குத்திட்டேன், அதை அழிக்கலாம் முடியாது, பச்சை குத்துனா குத்துறது தான், மௌத்து வரைக்கும் அது இருந்து கொண்டேதான் இருக்கும். என்ன செய்யன்னு கேட்டான். சுரண்டிராதப்பா, அது பாட்டுக்கு இருந்துட்டு போகட்டும், தப்பு பண்ணிட்டு அல்லாட்ட மன்னிப்பு கேளு. சிறுக்கையே அல்லாஹ் மன்னிப்பாங்க போது இந்த பச்சை குத்துறத அல்லாஹ் மன்னிக்க மாட்டானா? அதனால இனிமேல் அந்த மாதிரி தவறை நாம் செய்வது கூடாது. இன்னைக்கு இஸ்லாமிய இளம் பெண்களை நாம் பார்க்கின்றோம், பச்சை குத்துவதை சர்வசாதாரணமாக அது என்னமோ சுண்ணத்து ஃபர்து மாதிரி என்ன செய்றாங்கன்னா குத்தி கொண்டிருக்கிறார்கள். அன்னைக்கு ஒரு அம்மா உம்ரா போறதுக்காண்டி ரயில்வே ஸ்டேஷன்ல நிக்கிறேன். அந்த அம்மா உம்ராவுக்கு போகுது. பார்த்தா 10 விரல் 20 விரலுக்கு நெயில் பாலிஷ் போட்டிருக்கு. நெயில் பாலிஷ் போட்டு ஒளி செஞ்சா ஒது கூடுமா? ஒது இல்லாம தொழுகை கூடுமா? அப்ப இதெல்லாம் எதற்காக வருகிறது? மார்க்க ஞானம் இல்லை. அரபு மதரசாக்களுக்கு வந்து மார்க்கத்தை கற்றுக்கொள்ள வேண்டும். ஆண்களை பொறுத்த மட்டும் ஜும்மால வந்து கேட்கறாங்களோ தூங்குறாங்களோ, பெண்களாம் நினைச்சிருக்காங்க மாப்பிள்ள பள்ளியாசல போய் ஜும்மா பையன்லாம் கேட்டுட்டு வராரு. சத்தியமா கிடையாது. 100ல 90% தூங்கிட்டு தான் இருக்கு. என் பள்ளியில அரை மணி நேரம் பயான், ஒருத்தர் அசத்து 1 மணி நேரம் பேசுங்க கேட்டாரு. ரொம்ப ஆர்வமா கேட்கறது ஏன்னு கேட்டேன். அரை மணி நேரம் தூக்கம் பத்த மாட்டேங்குது, நீங்க 1 மணி நேரம் பேசுனா நான் 1 மணி நேரம் தூங்கி வச்சு வீட்டுக்கு போயிருவேன் அப்படிங்கிறாரு.
நிறைய பேர் பள்ளிவாசல் தான் தூக்கம்.
ஆமா, பள்ளியாசலுக்கு வந்தாதான் தூக்கமே வருது. போற பக்கம் பார்த்தா இமாமுக்கும் தூக்கம் வந்துடும் போல தெரியுது. கொஞ்சம் உஷாரா தான் இருக்கணும். எங்க பள்ளியில ஜும்மா பயான் பண்ணிட்டு இருக்கிறேன், ஒருத்தருக்கு ஆழ்ந்த உறக்கம். ஜும்மாலாம் முடிச்சிட்டு கனவுல பார்த்து அவர் பாட்டு இஞ்சி போயிட்டே இருக்கேன். அவரை புடிச்சு உட்கார வச்சாங்க, சத்தம் போடுற. அப்ப அந்த அளவிற்கு தூக்கங்கள் இன்னைக்கு மிகைத்து விடக்கூடிய ஒரு காட்சியை பார்க்கிறது. அதுக்கு என்ன காரணம் தெரியுமா? அங்கே சக்கீனத்து இறங்குகிறது. அல்லாஹ்வை பற்றி, ரசூலை பற்றி. இப்ப நம்ம சிரிக்கிறோமா? வீட்டுல போய் நம்ம சிரிப்போமா? அல்லாஹ்வை சிரித்தவர்களாக நம்ம ஆக்கி வைக்க வேண்டும், சந்தோஷமாக ஆக்கி வைக்க வேண்டும்.
ஆமீன். ஆமீன்.
அப்ப இந்த இடத்துல சக்கீனத்து இறங்க போய் தான் கவலையை மறந்து நாம் சிரித்துக் கொண்டிருக்கின்றோம். அப்ப பச்சை குத்துவது என்பது மார்க்கத்தில் எந்த ஒரு காலகட்டத்திலும் அனுமதிக்கப்பட்டது அல்ல. பெண்கள் மருதாணி போடலாம், மார்க்கத்தில் அனுமதி இருக்குது. ஆனா இன்னைக்கு ஆம்பளைகளும் மருதாணி போட்டுட்டு இருக்கிறாங்க. பெருநாளைக்கு போடுறாங்க, கல்யாணத்துக்கு போடுறாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பெண்களின் நறுமணம் அது வாடை இருக்காது, நிறம் மட்டும்தான் இருக்கும்.
ஆண்களின் நறுமணம் அது நிறம் இருக்காது, வாடை மட்டும்தான் இருக்கும். ஹதீசுகளை வருது. அது என்ன பெண்களுக்கு வாடை இல்லாத அந்த நறுமணம் அப்படின்னா மருதாணி தான். மருதாணியை கையில வச்சு மோந்து பார்த்தா தான் மணக்கும். இன்னைக்கு அது மணக்கவும் மாட்டேங்குது. ரெடிமேடு வாங்கி அவங்க வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, இலைய அரைச்சு வைக்கிறது இல்லை. ஆண்களை பொறுத்த மட்டிலும் நறுமணங்கள் பூசலாம். பெண்கள் நறுமணம் பூசுவதற்கு மார்க்கத்தில் தடை. ஒரு பெண் நறுமணங்களை பூசிக்கொண்டு தலையில் பூசிக்கொண்டு அந்நிய ஆண்களுக்கு மத்தியில போய் வந்தால் அவர் இப்படி இப்படி ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அது என்ன இப்படி இப்படி? விபச்சாரி என்று சொன்னார்கள். அதனால பெண்கள் வந்து அந்நிய ஆண்களுக்கு மத்தியில சலங்கை உள்ள கொலுசுகளை மாட்டிக்கொண்டோ அல்லது நறுமணங்களை பூசிக்கொண்டோ, கணவனுக்கு முன்னால உடல் முழுக்க நறுமணத்தை பூசலாம், சந்தனத்தை கூட பூசிக்கலாம், தப்பு கிடையாது. ஆனா அந்நிய ஆண்களுக்கு மத்தியில நறுமணங்களை பூசுவதோ தலையில் பூசி கொண்டு அந்நிய ஆண்களுக்கு மத்தியிலே சென்று வருவதோ மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட காரியம் அல்ல. அப்ப கையில நெயில் பாலிஷ் நம்ம போடுவது ஹராம். ஏன்னா 5 நேரம் தொழுக வேண்டி இருக்குது. ஆனா வத்து வத்துக்கு சுரண்டிறவனா இஸ்லாம்ல கட்டுப்படாதா? அல்லாஹ் எவ்வளவு அழகான ஒரு நகத்தை தந்திருக்கின்றார். நகத்தை வைத்துதான் மருத்துவர்கள் நோயை கண்டுபிடிப்பாங்க. நீ அந்த டாக்டருக்கு போகும்போது நீ பாட்டுக்கு நெயில் பாலிஷ போட்டு போனா அவன் வேற யாராவது ஊசி போட்டு அனுப்பி வச்சிருவார் நம்மள. அதனால தயவு செய்து நகத்துல வந்து நோய் வராமல் இருக்க வேண்டுமானால் ஒவ்வொரு நாளும் 5 நேரங்கள் தொழுவதற்காக ஒளி செய்யும் பொழுது தண்ணீர்கள் பட வேண்டும். அது ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் என்பதை இந்த மார்க்கம் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுகின்றது. அருமையானவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சின்பானி மின் அஹ்லினார், 2 சாரார் நரகத்திற்கு செல்வார்கள். ஆனா லம் அரகுமா, அந்த 2 பேரையும் நான் பார்க்கவே இல்லை. ரசூலுல்லாஹ் காலத்துல கிடையாது. ரசூலுல்லாஹ் பார்க்கலன்னா ரசூலுல்லாஹ் காலத்துல கிடையாது. ஆனால் பின்னால் தோன்றுவார்கள். நீங்க அல்லாஹ்வுடைய கிருபையினால அந்த 2 கூட்டமும் கொத்து கொத்தா இருக்கிறாங்க. அந்த 2 பேர்ல ஒரு ஆள் யாரு தெரியுமா? நிசாவுல் காசியாத்துல் ஆரியாத்துல் முமீலாத்துல் மாயிலாத்துல் ருஊசுஹுன்ன. பெருமானார் அழகாக சொன்னார்கள். ரசூலுல்லாஹ் சொன்ன அந்த வார்த்தைகளை வைத்து பார்க்கும் பொழுது சில பெண்கள் அப்படியே அச்சு அசலா ரசூலுல்லாஹ் சொன்ன வார்த்தைகளுக்கு அச்சு அசலா அப்படியே இருக்கிறாங்க. ஆடை அணிந்திருப்பார்கள், ஆனால் நிர்வாணமாக இருப்பார்கள். அவர்கள் என்ன செய்வாங்கன்னா சாய்ந்து நடப்பார்கள், அந்நிய ஆண்களை தன் பக்கமாக சாய்த்துக் கொள்வார்கள். இப்படிலாம் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அப்ப ஆடை அணிந்தும் நிர்வாணம் என்று சொன்னால் அது ஒண்ணு டைட்டான ட்ரெஸ்ஸா இருக்கும், அல்லது லேசான அங்க அவயங்களை வெளிப்படுத்தக்கூடிய சருகைகள், வெங்காய சருகை போன்று லேசான ஆடையாக இருக்கும் என்பதை இன்றைக்கு நாம் நிதர்சனமாக கண்கூடாக நாம் பார்த்து வருகின்றோம். பெரும்பாலான பெண்கள், அது இளம் பெண்கள், சுடிதார் போட்டு மேல உள்ள ஆடையை போடுறாங்களே, கொசுவலை மாதிரி தான் கையை போட்டிருக்கிறாங்க.
தக்கம் வரையிலும் அது மறைக்கப்படக்கூடிய உறுப்பு கிடையாதா? மறைத்துத்தான் ஆக வேண்டும். நீங்க எல்லாம் இப்ப கேட்டுட்டீங்க, கேட்டுட்டு யாராவது ஒரு இஸ்லாமிய பெண் அப்படி போறதை பார்த்து நீங்க வாய் பொத்தி இருந்தா அல்லாஹ்வுடைய கிருபையினால சைத்தானும் நல்லதுதான். ஊமை சைத்தான் தான் நம்மளுக்கு பட்டம். அல்லாஹ் நிச்சயமாக கேட்பான் மறுமை நாள் ஆகிரத்திலே, நீ சத்தியத்தை அறிந்தும் ஏன் அசத்தியத்தை தடுக்கவில்லை? ஏன் நீ கேட்பான், உங்கள் நீ கேட்பான். ஆனா தயவு செய்து மார்க்கத்திற்கு புறம்பான